ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும், நீண்ட ஆயுசோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் வந்து சமையலில் என்ன உங்களுக்கு செய்து காட்ட போறேன்னா, நெத்தலி மீனை வச்சு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 65 நெத்தலி மீன் 65 தான் செய்து காட்ட போகிறேன். இப்போ மழை சீசன் ஆனால நெத்தலி மீன் வந்து நிறைய படுது, நிறைய வந்துட்டே இருக்குது. அதனால கொஞ்சம் சீப்பாகவும் நமக்கு கிடைக்குது. நேற்றுக்கும் ஃபிஷ் வாங்க போகும்போது நெத்தலி மீன் தான் நிறைய இருந்துச்சு. அதனால வந்து 100 ரூபாய்க்கு நெத்தலி மீன் வாங்கிட்டு வந்தோம். அந்த நெத்தலி மீனை வச்சுட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் வந்து நான் வந்து நெத்தலி மீனில் 65 போடலாம், அதை வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்து நல்ல ஒரு நெத்தலி மீனில் வந்து 65 போட போகிறோம். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த நெத்தலி மீன் வந்து 65 பண்ணுறதுக்கு என்ன என்ன மசாலா போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த நெத்தலி மீனுக்கு வந்து என்னென்ன மசாலா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்த நெத்தலி மீன் வந்து நம்ம வந்து நெத்தலி 65 பண்ணுறதுக்கு தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இந்த வால் எடுக்கலை. இந்த வாலோட போட்டோன்னா 65 நல்லாயிருக்கும். அது எடுத்துட்டும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் வந்து வாலோட தான் போடுறேன். அதை ஃப்ரை பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். அது
நெத்தலி மீனில் 65 பண்ணுறதுக்கு நான் வந்து இவ்வளோ உப்பு எடுத்துருக்கேன். இந்த உப்பை ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மேலே போடலாம். அதில் கொஞ்சம் எடுத்துட்டேன் நான் உப்பு, மிச்சம் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம், ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா வந்து ஒரு 3/4 ஸ்பூனுக்கு வந்து மிளகாத்தூள் அது போட்டாச்சு. அப்புறமா வந்து இந்த ஸ்பூனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் பவுடர், நல்ல மிளகுத்தூள். அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்பூன்லேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அது நம்ம வந்து கலருக்காக போடுறோம். நிறைய பேர் வந்து கலருக்காக வந்து அந்த மற்ற அந்த கேசரி பவுடர் இருக்குல்ல, ரெட் கலர், அது போடுவாங்க. ஆனால் ஆக்சுவலி அது போடாதீங்க. நமக்கு கலர் வராட்டி கூட பிரச்சனை இல்லை, நமக்கு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் கலர் வரும். இது போட்டுடலாம். அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து மெயினாக எது போடணும்னா இது சோள மாவு, கார்ன்ஃப்ளோர். அது வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். அதனால் வந்து இந்த ஸ்பூன் அளவுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளோர் போடுறேன். பாருங்க, போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இதை நல்லா விரசி விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து நல்லா விரசிட்டு ஒரு லெமன் இருந்ததுன்னா லெமன் பிழிஞ்சு விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். லெமன் புழிஞ்சு விட்டோம்னா இந்த மாவு எல்லாம் உதிரி உதிரியாக நல்லா இந்த அழகாக வரும். இந்த நெத்தலி மீனெல்லாம் வந்து நம்ம பொரிச்சு எடுத்தால் ஒன்று ஒன்றா வரும். மசாலாவும் மீனோட ஒட்டி இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நான் வந்து லெமன் வந்து விடுறேன். நிறைய பேர் வந்து லெமன் இல்லைன்னா வந்து ஆயிலும் விடுவாங்க. ஆயில் விட்டாலும் ஓகே தான், அது வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் லெமன் விட்டோன்னா நம்ம டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து லெமன் சேர்த்துடலாம். லெமன் வந்து பாதி லெமன், இதில் நிறைய சாறு இருக்குது, அதனால நான் வந்து பாதி லெமன் தான் சேர்க்குறேன். நம்ம சாறு நிறைய வராமல் இருந்தால் ஒரு லெமன் சேர்க்கலாம். இல்லை சாறு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால பாதி லெமன் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக அழகாக இது மாதிரி நம்ம விரவி விட்டுருவோம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் வந்து இன்னும் சேர்த்துட்டு நல்லா விரவி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா விரவியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். என்னென்னா இதில் உள்ள மசாலா, நம்ம வந்து சேர்த்துருக்கிற எல்லா மசாலா, அந்த லெமனுக்கு உள்ள அந்த ஃப்ளேவர் எல்லாமே இதில் வந்து அந்த மீனோட வரட்டும், ஒட்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து பொரிச்சு எடுக்கலாம். நம்ம இப்போ வந்து நெத்தலி மீனில் வந்து 65 செய்ய ஆரம்பிக்கலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றினா போதும். நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம பொரிக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுவோம். நம்ம வந்து சிலவங்க வந்து தேங்காய் எண்ணெயிலையும் பொரிப்பாங்க, சிலவங்க சன்ஃப்ளவரில் பொரிப்பாங்க, சிலவங்க வந்து கடலை எண்ணெயில் பொரிப்பாங்க. நான் மோஸ்ட்லி வந்து பொரிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். சன்ஃப்ளவர் ஆயிலும் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப நல்லது. முன்னாலெல்லாம் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்போல்லாம் ரொம்ப யாருக்குமே வந்து கொலஸ்ட்ரால் அப்படிலாம் எந்த மாதிரியே இல்லை. ஆனால் இப்போ நம்ம வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் நம்பி சன்ஃப்ளவர் ஆயில், வேறு ஆயில் இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வச்சு கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு, சுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வியாதி. ஸோ நம்ம வந்து பழைய ஸ்டைல்லே வரலாம். வந்து கோகோனட் ஆயில் வந்து முன்னாலே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லது தான் கோகோனட் ஆயில். அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் முன்னால எல்லாம் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் யூஸ் பண்ணுவேன் நிறைய. ஆனால் இப்போ வந்து எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் வந்த பிறகு மோஸ்ட்லி வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம இங்கே கன்னியாகுமரி, கேரளா சைட்ல எல்லாம் வந்து நிறைய கோகோனட் ட்ரீ எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். செக்கில் ஆட்டின எண்ணெய், சுத்தமான எண்ணெயை நம்ம வாங்கி வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஊருக்கெல்லாம் வரும்போது மோஸ்ட்லி வந்து செக்கில் ஆட்டின வந்து எண்ணெய் வாங்குவேன். இல்லைன்னா எங்கள் வீட்டிலே தேங்காய் இருக்கிறதுனால வந்து அதை காய போட்டு அதுலேருந்து எண்ணெய் எடுத்து ஒரு 5 லிட்டர் எண்ணெயெல்லாம் எடுத்துருவோம். எடுத்து அதை தான் வந்து குக்கிங்க்கு, அடுத்தது தலையில் தேய்க்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பாருங்க, வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். நம்ம வந்து எந்த ஃப்ரை பண்ணாலும் எண்ணெய் வந்து சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டோம்னா வந்து நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்காது. கொஞ்சம் நல்லா எண்ணெய் வந்து சூடான பிறகு நம்ம போட்டாதான் ஃப்ரை பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா ஈஸியாக வரும். அந்த பொருளை வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டு. இங்கே பாருங்க, நம்ம வந்து இந்த நெத்தலி மீன் விரைவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஊறிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்ததுனால ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நம்ம வச்சுருந்தாலே போதும். இங்கே பாருங்க, நல்லா வந்து ஊறிட்டு பார்த்தீங்களா, ஊறிட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாயிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். எண்ணெயை வந்து நல்லா வந்து சூடாயிட்டு அப்படியே வேகட்டும். அதே போல் வந்து நெத்தலி மீன் வந்து நம்ம நிறைய நேரம் பொரிக்கவே கூடாது. பொரிச்சோன்னா அது வந்து டேஸ்ட்டே வேற போகும். அது கருவாடு மாதிரி, கருவாடு பொரிச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதனால நம்ம வந்து இந்த சின்ன மீனானால சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால நம்ம வந்து கொஞ்ச நேரம் பொரிச்சா போதும். ஒரு சைடு வெந்த உடனே நம்ம வந்து மறு சைடை இலக்கி போட்டுடலாம். இலக்கி போட்டு நம்ம வந்து எடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பொரிச்சதுல கலர் பொடியோ வேற அந்த சிக்கன் 65 மசாலா எதுவுமே சேர்க்கல. ஒன்லி வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் அந்த கலருக்காக சேர்த்துருக்கிறேன். அதனால லைட் கலரில் தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே போல் வந்து ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து பெரிய ஃபிஷ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட சின்ன சின்ன ஃபிஷ்ஷு, இந்த சாலை மீன், நெத்தலி மீன், இதெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம மார்க்கெட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னால எல்லாம் வந்து மீன் வந்து கொஞ்ச நேரம் இருந்தாலே அழுவிரும். அதுக்கு அந்த ஸ்மெல்லே ஒரு மாதிரி வரும். ஆனால் இப்போ எல்லாம் பாருங்க, நீங்கள் மத்தியானம் வந்து மார்க்கெட்டில் போய் மீன் வாங்க போனால் கூட ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தான் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. அதனால் மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த போட்டில் உள்ள மீனை காட்டிலும் வந்து வள்ளத்துல எல்லாம் வந்து பிடிப்பாங்க தெரியுமா, அப்படிப்பட்ட மீன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக, காசு ஜாஸ்தியாக இருந்தால் கூட அந்த மாதிரிப்பட்ட மீன் வாங்கி நமக்கு ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு சைடு வந்து ஓரளவு வெந்துட்டு இப்போ நான் வந்து மறிச்சு போடுறேன். அப்படியே வேகட்டும். அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால வந்து அடியில் வந்து ஒட்டி ஒட்டி பிடிக்கும். நம்ம அதை வந்து இலக்கி விட்டா போதும். பாருங்க, பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ சாப்பிட்றேன். நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டே தான் இருக்கேன். நான் ரொம்ப நல்லா இருக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. சோள மாவு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லை, அதனால நல்லா இருக்கு. அது மசாலா எல்லாம் வந்து ஃபிஷ்ஷிலே ஒட்டி சூப்பராக வந்துருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. காரம் ஜாஸ்தி இல்லை, உப்பு கரெக்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் பொரிச்சிட்டே தான் இருக்கேன். இது மாதிரி நெத்தலி மீன் நீங்கள் வாங்கினா கண்டிப்பாக வந்து நெத்தலி மீன் 65 போட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அல்டிமேட் டேஸ்ட்டு தான். ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் சூடான அப்புறம் மொறு மொறுன்னு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. என்னன்னா, நீங்கள் நிறைய நேரம் வேக வைக்கக்கூடாது. கொஞ்சம் வெந்த உடனே, கொஞ்ச நேரம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மாதிரி நீங்கள் வேக வச்சிங்கன்னா இந்த நெத்தலி மீனெல்லாம் சாப்பிட்ற குழம்பு வச்சாலும் அப்படிதான். நீங்கள் நிறைய நேரம் வேக வைக்கக்கூடாது. குழம்பு வச்சாலும் சரி, ஃப்ரை பண்ணாலும் சரி, நெத்தலி மீன், சால மீனெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்துடும். அதனால கொஞ்ச நேரம் வேக வச்சா போதும். கரண்டி வச்சு நம்ம போடுறதை விட இப்படி கைனாலே போட்டோம்னா தனித்தனியாக ஃபிஷ் வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து கரண்டினாலே போட்டேன்னா அதனால கொஞ்சம் ஃபிஷ் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து வந்தது. இப்போ ரெண்டாவது முறை வந்து கைனாலே போட்டேன். ஒத்த ஒத்தையாக வந்து அழகாக வந்து இது மாதிரி கை வச்சு போட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த நெத்தலி மீனில் வந்து 65 போட்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து எடுத்துட்டோம் போட்டுட்டு. இது ஃபைனல், கடைசியாக போட்டு எடுத்தது. பாருங்க, எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். இது மாதிரி நெத்தலி மீன் நீங்கள் வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இது வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் எடுத்து சூடாக இருக்கும்போது கலர் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் சூடாக ஆறின பிறகு பாருங்கள் அந்த கலர் எப்படி இருக்குன்னு, மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம வந்து நெத்தலி மீனில் வந்து இந்த 65 போட்டாச்சு. எல்லாமே நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப நல்லா இருக்கு. நான் நேரத்தை சாப்பிட்டு காட்டினேன், எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. Bye.